السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, உலகத்திலே மக்கள் எல்லோரும் பொருளாதாரத்தில் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். இந்த பொருளாதார பிரச்சனை பல வழிகளில் ஏற்படுகிறது. இன்றைக்கு அமெரிக்காவினுடைய சில அறிவிப்புகளெல்லாம் பொருளாதார யுத்தத்தை தோற்றுவித்திருக்கிறது என்று பல நாடுகளெல்லாம் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றன. இந்த பொருளாதார வீழ்ச்சியினால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்கு உதாரணம், பல நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்தில் வேலை செய்த ஆட்களை குறைத்து விடுகிறார்கள். இன்னும் சில நிறுவனங்கள் இதுவரை கொடுத்து கொண்டிருந்த சம்பளத்தை குறைத்து விடுகிறார்கள். இப்படி பல்வேறு வகைகளில் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான். இப்படி பாதிக்கப்படுகின்ற போது பொதுமக்கள் தங்களுடைய அன்றாட செயல்பாடுகளை நிறைவேற்றுவதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை அவர்கள் நினைவிலே கொள்ள வேண்டும், எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்கிற அளவிற்குத்தான் இறைவன் கொடுப்பான். அதனால் நாம் மனம் திறந்துவிட தேவையில்லை. எப்படி என்றால், இறைவனை கூட குர்ஆனை சொல்லி காட்டுகிறானே, வல நபுலு வன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நகுசிம் மினல் அம்வால். உங்களை நாம் பல வகைகளில் சோதிப்போம். அவற்றில் ஒன்றுதான் செல்வத்தை குறைப்பது. அதுவும் சோதனை தான். அந்த சோதனைக்கு பின்னாலே வெற்றியும் காத்திருக்கும். அதுவும் இறைவன் வழங்குகிற வாக்குறுதி. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. துன்பத்தோடு தான் இன்பம் இருக்கிறது. உங்களுக்கு சோதனை என்று வந்துவிட்டால் அதற்கு அடுத்து வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை இறைவன் சொல்லித் தருகிறான். நம்முடைய சக்திக்கு மேலாக எந்த ஒரு சோதனையையும் இறைவன் கொடுக்கவும் மாட்டான். இது அவன் கொடுத்த வாக்குறுதி. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா. ஒரு ஆத்மாவிற்கு முடிந்த அளவில்தான் அல்லாஹு தாலா சிரமத்தை கொடுப்பான். இல்லைங்க, என்னால் தாங்கவே முடியலைங்க, தாங்க முடியாத அளவுக்குலங்க அல்லாஹ் கொடுத்துடலாம். அப்படியானால் உங்களுடைய மனதிலே கோளாறு, குறைபாடு இருக்கிறது. உங்களுடைய மனதிலே தைரியத்தை வரவழைத்து கொண்டு விட்டால், தன்னம்பிக்கை வரவழைத்து விட்டால் இப்படி நீங்கள் எண்ணவும் மாட்டீர்கள், சொல்லவும் மாட்டீர்கள்.
இப்படி பொருளாதாரம் திடீரென்று குறைந்து விடுகின்ற போது மக்கள், பொதுமக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள்? அவர்கள் சில பொருட்களை தவணை அடிப்படையில் வாங்கியிருப்பாங்க. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுப்பது. இப்படி ஒரு சூழ்நிலை அவங்க இருந்தால் திடீரென்று சம்பளத்தை குறைச்சிட்டா அவங்க நிலை என்ன ஆகும்? திடீரென்று ஆட்குறைப்புங்கிற வகையில் அவங்களுக்கு வேலை போயிட்டா அவங்க நிலைமை என்ன ஆகும்? அதே போல் இவர்கள் கடன் வாங்கி இருப்பார்கள். அந்த கடனை கூட ஒட்டுமொத்தமாக அவர்களால் நிறைவேற்ற முடியாது என்பதால் மாதம் மாதம் ஒரு தொகையை தர்றேன்னு சொல்லி இருப்பாங்க. கடன் கொடுத்தவரும் ஏற்றுக்கொண்டிருப்பார். இவருக்கு திடீரென்று சம்பளம் குறைஞ்சிட்டா மாதம் மாதம் செலுத்துகிற கடன் தொகை எப்படி கொடுப்பாரு? அல்லது இவருக்கு திடீரென்று வேலை போயிட்டா மாதம் மாதம் கொடுக்கிற அந்த கடன் தொகை எப்படி நிறைவேற்றுவார்? இப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறது பொருளாதார வீழ்ச்சியின் காரணத்தினாலே. ஒன்று நினைவிலே கொள்ளுங்கள், இந்த கடனிலே அகப்பட்டு கொண்டவர் சில சமயங்களில் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக இன்னொரு கடனை வாங்குவார்கள். கடன் வாங்கி கடன் அடைப்பது. இந்த கடன் வாங்குவதுங்கிறது கூட தன்னிடம் இருக்கிற நகைகளை பேங்கிலே அடமானம் வைத்து அதன் மூலம் கடனை அடைப்பார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியைத்தான் தரும். ஏன்னா இதுவரைக்கும் கடன் கொடுக்கணுங்கிற நிலைமை தான். பேங்கில் போய் நகை அடமானம் வச்சுட்டா அப்ப ரெண்டு பிரச்சனை, கடனையும் அடைக்கணும், மாதம் மாதம் வட்டியும் கட்டணும். இப்படி ஒரு சூழ்நிலை அது. ஆனால் இது கூடுமா? கூடாது. நம்ம மார்க்கத்திலே இது கூடாது. வட்டி வாங்குவது எப்படி கூடாதோ அதே போன்றுதான் கொடுப்பதும் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்கிலர் ரிபா வ முக்கிலஹு. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்குபவர்களையும் சபித்திருக்கிறார்கள், வட்டி கொடுப்பவர்களையும் சபித்திருக்கிறார்கள். வ காத்திபஹு, அது சம்பந்தமாக எழுதுவார்களே அவர்களுக்கும் சாபம் உண்டு என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வஷாஹிதைஹி, இதற்காக சாட்சி இருப்பார்களே அந்த சாட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இறை சாபம் உண்டாகும் என்கிறார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக வட்டி வாங்குவது கூடாது, கொடுப்பதும் கூடாது. இருக்கிற நகையை அடமானம் வைத்து விட்டால் அந்த பேங்கிலே இவர் வட்டியை கொடுக்கிறார், அதுவும் ஹராம் தானே. ஏங்க நீங்க இதுக்கு தீர்வு என்ன கேட்டாக்கா, எல்லாரும் யாரும் கடன் தர மாட்டாங்கிறாங்கல்ல, அதனால கொண்டு போய் வச்சோம் அப்படிங்கிறாங்க. யாரும் கடன் தரலை, சரி உங்கள்கிட்ட இருக்கிற நகை வித்துடலாமாங்க, நீங்க வித்துட்டு கடனை அடைச்சிட்டு மீதி தொகையை வச்சுக்கலாமே. ஆனா வித்துட்டாக்கா மறுபடியும் எப்படி வாங்குறது? இப்படி இவங்களே யோசிக்கிறாங்க. இப்போது இருக்கிற நகை உங்களுக்கு யார் தந்தது? இறைவன் தான் தந்தான்.
அந்த இறைவன சட்டத்தை ஃபாலோ பண்ணுங்கிறதுனால தானே அதை விட்டீங்க. இறைவன் பார்ப்பான்ல, நம்ம சட்டத்தை பின்பற்றுவதற்காக விட்டிருக்கிறார். இவரிடம் இருந்த நகையை விட அதிகமாக நான் கொடுப்போங்கிற முடிவுக்கு அல்லாஹ் வருவானா இல்லையா? நீங்களும் உருவாக்கணும் இறைவன் தந்ததா? இறைவன் தந்தான் என்றால் இன்னும் அதிகமாக தருவானே, ஏன் அவனுக்காகத்தானே இது விட்டோம். அவனுக்கு கோபம் உண்டாக்குகிற காரியத்தை செய்யக்கூடாது, வட்டியை கொடுக்கக்கூடாது என்பதற்காக தான் இது விட்டோம். அல்லாஹ்வுக்கு தெரியும் அல்லவா? சரி, இப்படி சில பேர் நினைத்து வித்துட்டாக்கா மறு எப்படி வாங்குறதுன்னு நினைச்சு அடமானம் வச்சு கடனையும் அடைக்க முடியாம வட்டியும் கொடுக்க முடியாம ஏலம் போச்சே, அவங்களுடைய நகையெல்லாம் போச்சே, இழந்து விட்டார்களே. விற்றிருந்தால் கொஞ்சம் கடன் அடைச்சிட்டு கொஞ்சம் ந-, பணம் நகையெல்லாம் உங்க கையில இருந்திருக்குமே. இப்போ இருக்கிறதெல்லாம் போச்சு. ஏன்? கடல்ல மூழ்கி போச்சுங்கிறாங்க. அப்படி மூழ்கக்கூடாதுங்கிறது தானே வட்டி வாங்க வேணாம்னு சொன்னோம். நீங்க வட்டி கொடுப்பதன் மூலம் எவ்வளவு பெரிய பாவத்தை சம்பாதித்தீர்கள் தெரியுமா? இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான்ல, ஃபைல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ். நீங்கள் வட்டியை விடுங்கள், இல்லையானால் இறைவனோடு யுத்தம் செய்ய தயாராகுங்கள்ங்கிறான். இறைவனோடு போர் தொடுக்க தயாராகுங்கள். யாருனால சண்டை போட முடியும்? அல்லாட்ட நான் சண்டைக்கு கூப்பிடுறான். வட்டி விஷயத்துல எவ்வளவு பெரிய கடும் எச்சரிக்கை விடுக்கிறாங்கிறத இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, மறுமையிலே இந்த வட்டி வாங்கியவர்கள் வட்டி கொடுத்தவர்கள் நிலை எப்படி இருக்கும்? அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமுன் இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். இந்த உலகத்திலே வட்டி வாங்கி உண்டவர்கள் மறுமையிலே எழும்புவாங்க, பேய் பிடித்தவர்களை போல எழும்புவாங்கங்கிறான். இன்னைக்கு சில பேர் பேய் பிடிக்கிறதே இல்லைங்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான் பேய் பிடிச்ச மாதிரி எழும்புவாங்கங்கிறான். ஏன் பேய் பிடித்தல்னு ஒண்ணு இல்லைன்னா அல்லாஹ் உதாரணமா கொண்டு வருவானா? பேய் பிடித்தல்லாம் கிடையாது. அப்ப அல்லாஹ் உதாரணமா சொன்னான் என்னாச்சு? இல்லாத உடனே அல்லாஹ் உதாரணம் சொல்லுவான். இருக்கிறதானங்க அல்லாஹ் உதாரணம் சொல்லுவான். பேய் பிடித்தல் என்ன? சைத்தான் பிடிக்கிறது தான். தமிழ்ல பேய்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அரபியில சைத்தான் பிடிக்கிறது. யத்தஹப்பத்துஹு ஷைத்தானு, அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், பேய் பிடிச்ச மாதிரி. இப்ப எவ்வளவு பெரிய கடுமையான எச்சரிக்கை பார்த்தீங்களா? அதனால இது கூட அப்ப என்ன செய்யணும்? இந்த மாதிரி சமயங்கள்ல எல்லாம் இருக்கிற நகையை வில்லுங்க, அல்லாஹ் தருவான். நீங்க பாவத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, அது நல்லா பறக்க செய்வான். நீங்க வாங்க முடியாதுன்னு சொல்லி நகையை அங்க வச்சு இருக்கிற நகையை இழந்துடாதீங்க. அப்படி இழந்து நிற்பவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் இன்றைக்கு? அந்த மாதிரி ஆகக்கூடாது. சரி, இந்த பொருளாதாரத்தை மார்க்கம் சேமிக்க சொல்லுகிறது, தேடச் சொல்லுகிறது. நல்லவைகளுக்காக நீங்க தேடுங்கன்னு தான் சொல்லுது. அதுக்காண்டி இஸ்லாம் என்றாலே, அஹ், செல்வமெல்லாம் வேணாம் அப்படின்னு தான் ஒதுக்க சொல்லும் அப்படிங்கிறதல்ல. தேடு என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆனும் தான் பேசுகிறது. பள்ளிக்கு வந்தீங்களா, தொழுதீங்களா, போங்க, பல பக்கமும் போங்க.
காசு பணத்தை சம்பாதிங்க. ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்ல் வப்தகு மின் ஃபதுலில்லா. வந்தீங்களா, தொழுதீங்களா, போங்க பல பக்கமும் அல்லாஹ்வுடைய செல்வத்தை தேடுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டான். தேட வேண்டும். வப்தகு ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு அத்தார் அல் ஆஹிரா. நீங்க தேடுகிற செல்வத்தை வச்சு மறுமையை தேடிக்கொள்ளுங்க. நீங்க செல்வத்தை தேடுவது மறுமைக்காகத்தான். இந்த உலகத்திலும் சில பங்களிப்பு இருக்கிறது, அதை மறந்துடாதீங்க. வலா தன்ச நசீபக்க மின துனியா. இந்த உலகத்தின் பங்களிப்பை மறந்து விடாதீங்க. செல்வம் வேணும். துறவரம் துறவரம் அப்படின்னு சொன்னா உள்ளத்தளவில் துறவரம், உடல் அளவில் அல்ல, வாழ்க்கை முறையில் அல்ல. அது போல செல்வம் வேணும். அதை தான், அதனால தான் அல்லாஹ் தேட சொல்றான். அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா சில எச்சரிக்கை விடுக்கிறான் செல்வ விஷயத்துல. ஏன்னா செல்வத்தினால்தான் நிறைய பேர் இன்னைக்கு வீணாக போனாங்க. காசு பணம் வந்துட்டா இல்லாத பாவமெல்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்கும். அது வரைக்கும் ஒழுங்காக தான் இருந்தான். காசு பணம் வந்துச்சு பாருங்க, வாழ்க்கை நாசமாக போச்சு. அப்படி எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதனால தான் அல்லாஹ் சொன்னான், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற குழந்தை செல்வங்களா இருக்கட்டும், பொருட்செல்வங்களா இருக்கட்டும், அது சோதனை பொருட்கள்ங்கிறான். அந்த சோதனையிலே நீங்க வெற்றி பெற வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம். அப்போ உஷாரா இருக்கணும். செல்வம் வேணும். அந்த விஷயத்துல, அந்த பொருள் விஷயத்துல நான் ரொம்பவும் எச்சரிக்கையாக அணுக வேண்டும். காசு பணம் இருக்குங்கிறதால எதுவும் செய்து விட முடியாது. ஆனா என்ன கூடாது? பேராசை கூடாது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். நீங்க அதுக்கு ஒரு எல்லை இருக்குதா? உங்களை உள்ள ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க, அதுக்கு எல்லையே கிடையாது. அல்லாவே சொல்லிட்டான், அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர். இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்கின்ற ஆசையை உங்களை நாசமாக்கி விட்டது என்கிறான் இறைவன். எது வரைக்கும் அந்த ஆசை இருக்குதான்? ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர், உங்களுடைய உடலை கபர்ல கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் அப்படிங்கிறான் அல்லாஹ். அது வரைக்கும் ஆசை இருந்துகிட்டு தான் இருக்கும். இதுதான் கூடாது. இந்த எச்சரிக்கை நம்ம கொடுக்க என்ன காரணம்? செல்வம் கூடாது என்பதல்ல, செல்வத்தின் மீது உண்டான பேராசை கூடாது. அதை தான் அல்லாஹ் தடுக்கிறான். ஒண்ணு பே-, பேராசை வந்துட்டாலே நம்மை நாம் இழந்து விடுவோம் அல்லவா? நம்மளை இறைவன் எப்படி வச்சிருக்கிறானோ அப்படி இருக்கணும். இல்லை நான் அவரை மாதிரி இருக்கணும், நான் இவரை மாதிரி இருக்கணும். எல்லாருக்கும் ஆசை. கருப்பா இருந்துட்டா ஒரு ஆள் சிகப்பா உள்ள பார்க்கும்போது இவர் மாதிரி நம்மளும் வெள்ளையா இருக்கணும். குள்ளமா இருந்தா வளர்ந்தால பார்த்து இவர் மாதிரி நம்மளும் வளர்ந்து இருக்கணும். ஏழையா இருக்கிற ஒரு பணக்காரரை பார்த்தா இந்த மாதிரி நாமும் பணக்காரா இருக்கணும். நீங்க எப்படி இருக்க வேண்டும் இறைவன் விரும்புகிறானோ அப்படி இருங்க, அதில் தான் வெற்றி இருக்கிறது. அடுத்தவர் போல ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உங்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள். ஒரு நாள் அலிஃப் பே தேர்ந்து எழுதிட்டு வந்தாரு. நமக்கெல்லாம் தெரியும், பாக்கு ஒரு புள்ளி, தாவுக்கு ரெண்டு புள்ளி, சாவுக்கு மூணு புள்ளி. நமக்கு தெரிஞ்சதுதான். எழுதிக்கிட்டு வந்து அப்படிதான் செஞ்சாரு. பாக்கு ஒரு புள்ளி கொடுத்தாரு, தாவுக்கு ரெண்டு புள்ளி கொடுத்தாரு, சாவுக்கு மூணு புள்ளி கொடுத்தாருல. தே அடம் பிடிக்குது, எனக்கு ரெண்டு புள்ளி தானே தந்த, அங்கே மட்டும் என்ன மூணு புள்ளி, எனக்கும் இன்னொரு புள்ளியை கொடு, எனக்கும் மூணு புள்ளி வேணுங்குது.
இவர் சொன்னார், இல்ல உனக்கு ரெண்டு புள்ளி தான் நல்லது, அப்பதான் நீ நீயா இருப்ப. கேட்கறாங்க, அங்க கொடுத்தியல்ல மூணு புள்ளி, எனக்கு மூணு புள்ளி தான். உடனே இவர் என்ன செஞ்சாரு, இன்னொரு புள்ளி வச்சு விட்டாரு, மூணு புள்ளி. படிச்சவங்க என்ன தெரியுமா படிச்சாங்க? அலிஃப் பா சா சா அப்படிதான் படிச்சாங்க. சா அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி இறைவன் நம்ம அமைக்கிறானோ அப்படி இருக்க வேண்டும், ஆசை கூடாது, நாம் அழிந்து போய்விடுவோம். அப்படிதான் இது. ஒரு கொயவன் களிமண்ணில் பானையும் செஞ்சான், குடத்தையும் செஞ்சான். குடத்துக்கு சின்ன வாயா வச்சான், பானைக்கு பெரிய வாயா வச்சான். அதுதான் நியதி. இந்த குடம் சொல்லுது, அங்க என்ன பெரிய பெரிய பா வாயா வைக்கிற, எனக்கு சின்ன வாயை வச்சு விட்ட, எனக்கு பெரிய வாயா வை. இவன் சொன்னான், இல்லை உனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு பெரிய வாய் வை, அடம் பிடிச்சிச்சு, பெரிய வாயா வச்சுட்டானா. மக்கள் எல்லாம் பானை பானைன்னாங்க, யாருமே குடம்னு சொல்லலை. குடம் இப்போ காணாம போச்சு. சின்ன வாயா இருந்தால் தான் குடம். மற்ற மாதிரி ஆகணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதனுடைய ஆசைக்கு அளவே இல்லைங்கிறது ஒரு உதாரணம் சொன்னாங்க. தங்க ஓடை ரெண்டு இருந்தாலும் மூன்றாவது ஓடையும் வேண்டும் என்று ஆசைப்படுவான் இந்த மனிதன். தங்க ஓடைங்கிறாங்க, மலைன்னு கூட சொல்லலை, ஒரு மலை. அந்த மலை தங்கம்னு வைங்க, வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரம் குறையுமா? இன்னொரு மலையும் இருக்குது. இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலைன்னு சொல்லலை, ஏன் தெரியுமா? மலை நீங்க எடுக்க எடுக்க அது எனக்கு இல்லாம போதோ இல்லையோ குறையத்தானே செய்யும். இருக்கிற மலை தங்க மலை வெட்டி வெட்டி எடுக்கிற குறையத்தானே செய்யும். ஆனா இங்க ஓடை என்கிறார்கள், தண்ணி ஓடுற ஓடை மாதிரி தங்கம் ஓடிக்கிட்டே இருக்குங்கிறாங்க. நீங்க என்ன எடுத்தா குறையாது, ஏன் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி, இதுல இன்னொரு ஓடை இருக்குது, அங்க பிறகு போகவே தேவையில்லை, இதுவே முடியாது. ஆனா அந்த மனுஷன் என்ன செய்வானா, மூணாவது ஒரு ஓடை வேணும்பானா. அடேப்பா, ஆசைக்கு ஒரு அளவு இல்லையா? மனித ஆசை இதுதான். இதைத்தான் இறைவன் சொல்கிறான், செல்வம் தேடு, ஆனால் அதன் மீது நீ பேராசை கொள்ளாதே என்று இறைவன் சொல்லி கட்டுகிறான். அதே போல பாருங்க, இந்த துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா அல்லாஹ் சொல்றான், என்ன செல்வத்தை ரொம்ப தான் அதிகமா நேசிக்கிற மாதிரி இருக்குதே என்று அந்த மனிதர்களை பார்த்து கேட்கிறான். நேசிக்கிறீங்க, இப்படியா நேசிக்கிறது அல்லாஹ் கேட்கிறான். அதனால செல்வம் வேண்டும், நம்முடைய உள்ளத்தை தான் பறிகொடுத்து விடக்கூடாது. மெய்நிலை கண்ட ஞானி முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அவங்க மிகப்பெரிய செல்வந்தராக அல்லாஹ் அவங்களை ஆக்கினான். கல்வி செல்வம் பொருள் செல்வம் ரெண்டையும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். கல்வி செல்வத்தை சொல்லி கொடுத்தாங்க, பொருள் செல்வத்தை அள்ளி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில இருந்தாங்க கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப சில பேர் நினைச்சாங்க, என்ன இவர்கள் இறை வலியுல்லாங்கிறாங்க, இறை நேசருங்கிறாங்க, இவ்வளோ பெரிய பணக்காரா இருக்கிறாங்களே. இந்த செய்தி அவங்களுக்கு கிடைச்ச உடனே சொன்னாங்க, இன்ன மாஃபில் அருள் ஃபில் அருள், என்னிடம் தோட்டங்கள் உண்டு, ஈத்தம்பழ தோட்டங்கள் எல்லாம் உண்டு, உண்மைதான். ஆனால் அது பூமியில் தான் இருக்கின்றன. பூமியிலே உள்ள தோட்டங்கள் பூமியில் தான் இருக்கின்றன. லைஸ ஃபீ கல்பி சிவல்லா, ஆனால் எனது உள்ளத்திலே அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்னாங்க. ஆனால் செல்வம் இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கலாம், ஆனால் உங்கள் கல்புக்கு அது வந்துடக்கூடாது. உங்கள் கல்புக்குள்ளே அல்லாஹ் ஒருவன் மட்டும் இருக்க வேண்டும். செல்வங்கள் இருக்கலாம், ஒட்டாமல் இருக்க வேண்டும். தாமரை இலை தண்ணீர் அப்படிம்பாங்க. தாமரை இலையில தண்ணீர் இருக்கும், ஒட்டாம இருக்கும். புளியம்பழமும் ஓடும் போல அப்படிம்பாங்க. புளியம்பழத்தை பார்த்துருக்கீங்களா? புளியம்பழம், புளியங்காய் இல்லை, புளியம்பழம். அதை உடைங்க, அந்த ஓடு தனியாக இருக்கும், உள்ளுக்குற பழம் தனியாக இருக்கும். அந்த பழம் ஓட்டோட சேராத, காஞ்சோடு இருக்கும்போது சேர்ந்துருக்கும், பழமாயிட்டா பிரிஞ்சிடும். ஆனால் அந்த ஓட்டுக்குள்ளே தான் இருக்கிறது பழம், ஆனால் அந்த ஓட்டிலே ஒட்டாமல் இருக்கிறது. செல்வம் நம்மளை இருக்கட்டும், உள்ளத்திலே ஒட்டாமல் இருக்க வேண்டும். அதுக்கு தான் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, உன்னோட டூ வீலர் இருக்குதாப்பா, ஃபோர் வீலர் இருக்குதா, அதை பார்க்கிங்கில் வை. உன்னிட்ட நகை நட்டு இருக்குதா, அதை பீரோவில் வை. உன்னிட்ட பணமனா இருக்கா, துட்டு இருக்குதா, பரிசில் வை. உன்னுடைய மனைவி மக்கள் உன் மடியில வை. ஆனா உன் உள்ளத்திலே அல்லாஹ் ஒருவனை மட்டும் வை. கல்புல அல்லாஹ் தான் இருக்கணும், மற்றதெல்லாம் இருக்கக்கூடாங்கிறது இல்லை. இந்த இந்த பெருசு இந்த வித்தியாசத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொருளை தேடுவது அவசியம், இஸ்லாம் சொல்கிறது. பொருளை தேடுவதே இலக்கு என்பது கூடாது, இதையும் இஸ்லாம் சொல்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம். பொருளை தேடுவது அவசியம், பொருளை தேடுவதுதான் குறிக்கோள். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. பொருளை தேடுங்க, ஆனால் அதுதான் இலக்கு என்று செயல்படாதீங்க. அதனால உங்களுக்கு இப்போ மார்க்கம் வந்து செல்வத்தை விரும்பத்தானே செய்யுது. ஏன் செல்வம் இருந்தால் தானே நல்வணக்கங்கள்லாம் செய்யலாம், ஜக்காத்து கொடுக்கறது. செல்வம் இருந்தால் தானே ஜக்காத்து கொடுப்பீங்க. ஹஜ் உம்ரா செய்வது பல தடவைகள் காசு பணம் இருந்தால் தானே செய்ய முடியும். மதரசாக்களுக்கு உதவி செய்கிறீங்க, பள்ளிவாசலுக்கு உதவி செய்கிறீங்க, ஏழை குமர்களுக்கு உதவி செய்கிறீங்க, ஏழை மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நீ உதவி செய்கிறீங்க. காசு பணம் இருந்தால் தானே இவ்வளோ உயர்ந்த செயல்பாடுகளை எல்லாம் நிறைவேற்ற முடியும். காசு பணம் வேண்டும் இந்த வணக்கங்கள்லாம் செய்வதற்கு. ஆனால் கல்புல கொண்டு போய் வைக்காதீங்க, பேராசை கொள்ளாதீங்க. இதுதான் நமக்கு நிதர்சனம் என்று நினைக்காதீங்க. இதைத்தான் நம்முடைய மார்க்கம் சொல்லி தருகிறது. ஆகவே இந்த செல்வத்தை தேடுவதுங்கிறது சில, அதற்கும் சில முறைகளையும் கற்றுத் தருகிறது. எப்படி வேண்டுமானால் செல்வத்தை தேடலாமா? இல்லை. இப்போ வியாபாரம் செய்யுங்க. அல்லாஹ் சொல்றான், அன் தராலி மின்கும் இல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராலி மின்கும். நீங்கள் பொருந்தி கொள்கிற வகையிலையும் வியாபாரம் வியாபாரம் செய்யுங்கள். வியாபாரம் வேணும், கரெக்ட். அந்த வியாபாரத்தையும் எப்படி வேண்டுமானாலும் செய்வது என்பதல்ல, அதற்கும் சில ரூல்கள் உண்டு. நேர்மை வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், அல்லா தத்தகவ் ஃபில் மீசான், நிறுவையிலே எல்லை மீறாதீர்கள், சரியா இருங்க. வ அகீமுல் வஸன பில் கிஸ்த், நீங்கள் நிறுத்துவதில், நிறுத்து கொடுப்பதில் நீதத்தை நிலைநாட்டுங்கள். வலா துக்சிருல் மீசான், நீங்கள் நிறுத்து கொடுப்பதில் குறைவு செய்யாதீர்கள். அப்ப வியாபாரம் வேணும், நேர்மை வேணும், அது ரொம்ப முக்கியம். மோசடி செய்யக்கூடாது. அந்த மோசடி செய்வதுங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்பவே சொன்னாங்களே, கடத்தருக்கு போறாங்க, தானிய குவியல் விற்பனைக்கு இருக்குது, அதுல ஒரு குவியலுக்குள்ள கையை விட்டாங்க, உள்ள ஈரமா இருக்குது, மேலே இருக்கிற தானியங்கள் எல்லாம் காஞ்சிருக்கு, உள்ள கையை விட்டாங்க அது ஈரமா இருக்குது. வியாபாரிகிட்ட கேட்டாங்க, என்ன இந்த மாதிரி இருக்குதுன்னு. மழை பெஞ்சிச்சு, அதுல தான் ஈரமா போச்சு. சரி, அப்படியானால் இந்த ஈரப்பகுதியெல்லாம் நீ மேலே வச்சிருக்கணும் மக்களுக்கு தெரிகிற மாதிரி, ஏன் உள்ளுக்கு மறைச்சு வச்ச? பிறகு சொன்னா, மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா, ஏமாற்றுபவன் என் உம்மத்தில் இருப்பதற்கு தகுதியற்றவன் அப்படின்னாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நேர்மை. அதே போல பொய் பேசக்கூடாது வியாபாரத்தை. ஆனா நிறைய பேருக்கு அதான் உண்டு. ஒரு வே-, விலை சொல்லுவாங்க, இதுதான் விலை அப்படின்னு சொல்லுங்க, எங்களுக்கு அடக்கமே இதுதான், என்ன அடக்கமே இதுதான் சொன்னா என்ன உண்மையா பேசிட்டு இருக்கிறாங்க, பொய்யுங்க. அடக்கமே இதுதான், இதை விட குறைக்க முடியாது அப்படின்னு கொண்டு வர்றாங்க. யாரு அடக்க விலையே இதுதாங்கிறத உண்மை பேசுறான் அன்னைக்கு? நான் கேட்குறேன். அவங்க ரெடிமேடு கடையாக இருக்கட்டும், சப்பல் கடையாக இருக்கட்டும், குறைச்சி கேட்டால் எந்த அளவுக்கு முடியுமோ குறைச்சி கொடுங்க, இல்லாட்டி முடியாதுன்னு சொல்லுங்க. அடக்க விலையே இதுதான் ஏன் போய் பேசுறீங்க விற்கணுங்கிறதுக்காக வேண்டி? அதுபோல் மோசடி கூடாதுன்னு அல்லவா, குறை இருந்தால் அந்த குறைபாடு வெளியிலே தெரியுமா இருக்கணும். ஆனால் குறை இருந்தால் அதை மறைச்சி எப்படியாவது விற்றணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்ப வாங்கக்கூடிய அந்த பொருளை வாங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்ப்பாரா? இவருக்கு சுலகம் சுலகம்னு உள்ளதை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் பார்த்துருவாரோ என்னமோ தெரியல, குறைய பார்த்தா வாங்காமலே போயிடுவார் அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு பயந்துக்கிட்டே தான் இருப்பார். அவர் பார்க்க பார்க்க அவர் வாங்கிட்டு போயிட்டாருங்க, அப்பாடா நல்ல வேளை குறைய அவர் பார்க்கல. குறைய பார்க்கல இங்கே தான் உனக்கு அப்பாடா, மறுமையில் நரகத்துக்கு போகணும்னு அல்லாஹ் சொன்னா அப்பதான் நினைப்பீங்க நம்ம நேர்மையாக அல்லவா வியாபாரம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி. வியாபாரம் செய்ய வேண்டும், அதிலும் ஒரு ஒழுங்கு முறையை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. செல்வத்தை தேடுங்கள், அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது, அதன் மூலம் பல நன்மைகளையும் செய்யுங்கள். ஆனால் ஒவ்வொன்றிலும் ஒரு ஒழுங்கு முறையை நீங்கள் கடைபிடியுங்கள் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதுதான் ஹலாலானது. அப்படி ஹலாலான முறையில் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமூகத்திற்கு அதைத்தான் உணர்த்தினார்கள். அல்லாஹ் குர்ஆன் சொல்லித் காட்டுறான்ல, ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு போதனைக்காண்டி வந்தாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சமூகத்துக்கு மெயினாக சொன்னது இந்த நிர்வையில கரெக்டாக இருக்கணுங்கிறது தான் அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதே போல இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இமாம். ஆனால் நீதமாக வியாபாரம் செய்தார்கள், துணி வியாபாரம் செய்தார்கள், நீதமாக செய்தார்கள். இதுவெல்லாம் நமக்கு பாடங்கள். அவைகளை நாம் முன்னிறுத்தி முன் உதாரணமாக கொண்டு செயல்பட எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு நல்லருள் புரிந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.